இனிமேல் dhoni தான் முடிவெடுக்க வேண்டும். டெல்லி அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு ruturaj கெய்க்வாட் ஆதங்க பதிவு. அதிர்ச்சி வீடியோ. அதாவது சிஎஸ்கே மற்றும் டெல்லி அணிகள் மோதிய இந்த போட்டியில் நம்முடைய சிஎஸ்கே அணி படுமோசமாக விளையாடி தோல்வியை சந்தித்திருந்தது. ஒரு போட்டியில் வெற்றி தோல்வி என்பது சகஜம்தான். அவ்வளவு ஏன், தொடர்ச்சியான தோல்விகள் கூட சகஜம்தான். ஆனால் வெற்றிக்காக போராடி தோற்பது என்பது வேறு, போராடாமல் தோற்பது என்பது வேறு. ஆகவே இந்த சீசன் முழுக்க சிஎஸ்கே அணி இதில் இரண்டாவது ரகம்தான். அதுவும் டெல்லி அணிக்கு எதிரான இந்த போட்டியில் ரொம்பவே மோசங்க. ஏன்னா டெல்லி அணியை 183 ரன்கள் அடிக்கவிட்ட சிஎஸ்கே அணி அதனை சேசிங் செய்யும் போது மிகப்பெரிய அதிரடியெல்லாம் ஆட தேவையே இல்லை. சுமாரான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தாலே இந்த இலக்கை எளிதாக அடைந்திருக்கலாம். அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில். ஆக கேட்கவே வேணாங்க, சுமாரான அதிரடியை காட்டியிருந்தாலே இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி எளிதாக வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி சேசிங் செய்ய களமிறங்கியதிலிருந்தே ஏதோ டெஸ்ட் மேட்சில் விளையாடுவது போல அனைத்து பேட்ஸ்மேன்களும் பெரிய சாட்டுகள் அடிப்பதையே மறந்துவிட்டனர். அந்தளவுக்கு மிகவும் மோசமாக விளையாடியிருந்தனர் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள். ஒருவேளை இந்த போட்டியில் மட்டும் 4-5 பவுண்டரிகளும் அல்லது 2-3 சிக்சர்களும் கூடுதலாக அடித்திருந்தாலே சிஎஸ்கே அணி எளிதாக வெற்றி பெற்றிருக்கும். அதாவது அப்படி 4-5 பவுண்டரிகளோ அல்லது 2-3 சிக்சர்களோ அடிப்பதை விட அடிக்க முயற்சி செய்திருந்தாலே இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் அந்த ஒரு மைண்ட் செட் என்பது சிஎஸ்கே அணிக்கு சுத்தமாக கிடையாது. அந்தளவுக்கு ஒரு பேட்டிங் மைண்ட் செட் என்பது இந்த போட்டியில் சிஎஸ்கே அணிக்கு எப்படி வந்தது என்பதுதான் பலருக்கும் வியப்பாக இருக்கிறது. மேலும் இந்த சீசனை பொறுத்தவரையில் சிஎஸ்கே அணி முழுக்க முழுக்க வெறும் 2 பேரை மட்டும்தான் நம்பியிருக்கிறது. ஒன்று ruturaj கெய்க்வாட், மற்றொன்று சிவம் தூபே. இவர்கள் இல்லை என்றால் சிஎஸ்கே அணி கிடையாது என்ற நிலைமைக்கே வந்துவிட்டது. அதுவும் சிஎஸ்கே அணியில் சிக்சர்கள் அடிக்க வேண்டுமென்றால் சிவம் தூபே மட்டும்தாங்க இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தல dhoni. ஆகவே சிக்சர் அடிப்பதற்கு கூட பேட்ஸ்மேன்கள் இல்லாத அணி என்றால் இந்த ஐபிஎல் சீசனில் அது சிஎஸ்கே அணி மட்டும்தாங்க. மேலும் இந்த தோல்விக்கு பிறகு தோல்வி குறித்து பேசிய சிஎஸ்கே கேப்டன் ruturaj உம் இதையே தான் கூறியிருந்தார். இருவரை நம்பி மட்டுமே ஒரு அணி விளையாட முடியாது, 11 பேரும் விளையாடினால்தான் வெற்றி பெற முடியும். இதை சரி செய்யாவிட்டால் தங்களின் நிலைமை இன்னும் மோசமாகும். அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்வோம் என்றும் கூறியிருந்தார். மேலும் இவர் தொடர்ந்து பேசிய போது dhoni உட்பட தங்கள் அணியில் சீனியர்கள் இருப்பதால் இனிமேல் அவர்கள் இதற்கு சரியான தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என நினைக்கிறேன் என்று ஆதங்கத்தோடும் கூறியிருந்தார் ruturaj கெய்க்வாட். சரி, நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியின் இத்தகைய தொடர் தோல்விகளுக்கு என்ன காரணங்கள் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.